அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்னைக்கு பரவலாகவே ஆப்ரேஷன் என்பது சர்வசாதாரணமாயிருச்சு. அதிலும் கண் ஆப்ரேஷனுங்கிறது ரொம்ப சீப்பா போச்சு. யாரை பார்த்தாலும் கண் ஆப்ரேஷன், கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க. எனவே கண் ஒளி மங்காதிருக்க, கண் புரை ஏற்படாமல் இருக்க, கண் பார்வை சிறப்பாக அழகாக கண் தெரிய இந்த வசனத்தை ஓதனீங்கன்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய கண் பார்வையை பாதுகாப்பான். அதில் ஏற்படுகின்ற எல்லா இடையூறுகளையும் அல்லாஹ் நீக்கி வைப்பான். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் குறைந்தது மூன்று முறை இதை ஓதி விரல்ல ஊதி அந்த விரலை கண்கள்ல தடவிக்கணும். அல்லாஹ் நாடினால் பார்வை மங்காது. கண் ஒளி பழுதுபட்டிருந்தாலும் நிச்சயம் அதில் பிரகாசம் ஏற்படும். ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக ஃபபஸருக்கல் யௌம ஹதீத் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வசனம். ஐம்பதாவது அத்தியாயத்துல இருபத்தி இரண்டாவது வசனம். ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக ஃபபஸருக்கல் யௌம ஹதீத். இறைவா, உன் பார்வையை மறைத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த திரையை நாம நீக்கிட்டோம். இன்றைய தினம் உன்னுடைய பார்வை கூர்மையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அற்புதமான வசனம். உன் திரையை உன்னை விட்டு நாம் நீக்கிவிட்டோம், இன்றைய தினம் உன்னுடைய பார்வை கூர்மையாக இருக்கிறதுங்கிற இந்த வசனத்தை நீங்க ஓதுங்க. ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக ஃபபஸருக்கல் யௌம ஹதீத். அல்லாஹ் உங்கள் பார்வையை பிரகாசமடைய செய்யட்டும்.